எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
ஆம்ஸ்ட்ராங்குக்கு நேரம் குறித்த நபர். அடப்பாவி நீயா? உறைந்த நண்பர்கள். கூடவே இருந்து குழி பறித்த ஆசாமி. அடுத்து இது நடக்கலாம், ஜாக்கிரதை. திடீர் எச்சரிக்கை கொடுத்த உளவுத்துறை. ஒரே ஒரு என்கவுண்டரை தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் பல்வேறு விஷயங்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. ஆம்ஸ்ட்ராங் கொலையான அடுத்த சில மணி நேரத்தில் தானாக முன்வந்து குற்றவாளிகள் சரணடைந்தனர். இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சரணடைந்த திருவேங்கடம் என்கவுண்டரை தொடர்ந்து பல ஷாக்கடிக்கும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பாக அதிமுக நிர்வாகி மலர்கொடி, திமுக நிர்வாகி குமரேசன் மகன் சதீஷ், தமாகவைச் சேர்ந்த ஹரிஹரன் ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கொலை தொடர்பாக பாஜகவினுடைய வடசென்னை மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் பதவியில் இருந்த அஞ்சலை என்பவரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதையடுத்து பாஜகவிலிருந்து அஞ்சலை நீக்கப்பட்டுள்ளார். அதே நேரம் ஹைஸ் ஹவுஸ் பகுதியைச் சேர்ந்த எல்லப்பன் என்ற ரவுடியையும் பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதே சமயம் இந்த கைது நடவடிக்கையை தொடர்ந்து அதிமுகவிலிருந்து மலர்கொடியும் தமாகவிலிருந்து ஹரிஹரனும் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்கள். இதனிடையே ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய நோட்டமிட்டு இந்த நேரத்தில் அவர் தனியாகத்தான் இருப்பார், உடன் யாருமே இருக்க மாட்டார்கள் என நேரத்தை குறித்து கொடுத்த உளவாளி திருமலைதான் என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஆட்டோ ஓட்டுநரான திருமலைக்கு நாற்பத்தி ஐந்து வயதாகிறது. இவர் தினமும் ஆட்டோ ஓட்டிவிட்டு அதை ஆம்ஸ்ட்ராங் இருக்கும் தெருவில் பார்க் செய்வதை வாடிக்கையாக கொண்டிருந்துள்ளார். அதனால் ஆம்ஸ்ட்ராங்குடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. அவருடன் நெருங்கி பழகும் முக்கிய நபராக இல்லாவிட்டாலும் அவருடன் நினைத்த நேரத்தில் பேசக்கூடியவர் என சொல்லப்படுகிறது. அதே நேரம் இவர் ஆற்காடு சுரேஷுக்கும் நண்பராக இருந்தவர் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் இவரை பயன்படுத்தி கொண்ட கொலை கும்பல் அவரை நோட்டமிட சொல்லியுள்ளது. ஏற்கனவே இவர் மீது பல வழக்குகள் காவல் நிலையத்தில் நிலுவையில் இருக்கும் நிலையில் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய திட்டமிட்ட கும்பலுக்கு உதவி செய்ய முன்வந்துள்ளார். அதன்படி ஆம்ஸ்ட்ராங் எப்போது ஆட்களுடன் இருப்பார், எப்போது தனியாக இருப்பார், அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், யாருடன் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது போன்ற பல தகவல்களை அவர் கொலை கும்பலுக்கு தெரியப்படுத்தியுள்ளார். அதன் அடிப்படையில் நீண்ட நாளாக ஆம்ஸ்ட்ராங்கை உளவு பார்த்துள்ளார் திருமலை. அந்த வகையில் அவர் குறித்து கொடுத்த நேரத்தில்தான் கொலையாளிகள் அவரை கொலை செய்துள்ளனர் என சொல்லப்படுகிறது. உளவாளியாக செயல்பட்ட ஆட்டோ டிரைவர் திருமலை ஏற்கனவே போலீசாரால் கைது செய்யப்பட்டு விசாரணை வலயத்தில் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் கொலையாளிகளுக்கு நெருங்கிய வட்டத்தில் இருப்பவர்கள் கொலை செய்யப்படலாம் என்கிற அதிர்ச்சி தகவலை கூறி உளவுத்துறை போலீசாரை எச்சரித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.